ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சங்கீதா. இது SMART FIT & FOOD. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். வேர்க்கடலையும் சர்க்கரையும் இருந்தால் போதும் இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ஹெல்த்தியான ஸ்வீட் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட பதிவில் நீங்கள் ரெகுலராக பார்க்க விரும்புறீங்க அப்படின்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னோட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுக்க மறந்துடாதீங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வேர்க்கடலை ஸ்வீட்.
இதற்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கடலை அரைக்கப்பு எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் நீக்கிட்டு நடக்கடலை எடுத்திருக்கேன். அதே அரைக்கப்பளவு நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே அரைக்கப்பளவு தண்ணி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவு நெய், கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர். உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் பவுடர் ஆப்ஷன் தான் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கடலையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து பொடி பண்ணக்கூடாது. அதாவது எண்ணெய் வர்ற அளவுக்கு பொடி பண்ணக்கூடாது. ரொம்ப நம்ம சுற்ற விட்டோம் அப்படின்னா எண்ணெய் வந்த மாதிரி யாரும் அந்த மாதிரி கூட இந்த மாதிரி பாருங்கள், உதிரியாக கையில் ஒட்டி ஒட்டாமல் இருக்குமில்ல, அந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்ச சர்க்கரை அரைக்கப்பளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது பார்த்திங்கன்னா பெரிய அளவு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அரைக்கப்பளவு நம்ம கடலை எடுத்தோம்னா அதே அரைக்கப்பளவு சர்க்கரை வேணால் கொஞ்சமாக நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சுகர் கம்மியாக வேணும்னா அரைக்கப்பளவு தண்ணி, அவ்வளோதான் இதுக்கு தேவை. இப்போ இந்த மாதிரி பாகு பதம் சொல்லுவோம்ல, அதாவது ஒரு கம்பி பதம் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வந்து இது கரெக்டாக வரணும். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். அதுக்காக இது கூட நீங்கள் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்க்குறீங்கன்னா சேர்த்துக்கலாம். இல்லைனா 2 ஏலக்காய் இருந்தால் கூட நீங்கள் தட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிற பாருங்கள். இந்த மாதிரி ஒரே ஒரு கம்பி பதம் மாதிரி வரணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு பதம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கடலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சிம்மில் வச்சு செய்யுங்க, இல்லைன்னா அடிப்பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். வேணும்னா ஒவ்வொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாகவே இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் நான் நெய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட நீங்கள் நெய் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நல்லா கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு திரண்டு வரும். இந்த அதாவது நம்ம மைசூர் பாக்கெல்லாம் ஒரு மாதிரி நொர நொறையாக பொங்கி வரும்ல, அந்த ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கிடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் அடிப்பிடிக்காமல் நல்லா கிண்டிகிட்டே. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துனா கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்கும். மறுபடியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிடும். ஒரு 2 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இது கரெக்டாக இருக்கும். இதை விட விட்டாலும் ரொம்ப கெட்டியான மாதிரி ஆகிடும் நம்மளுக்கு. இந்த பதத்தில் தான் கரெக்டாக பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் திரி திரியாக நல்லா திருப்பினாலே உங்களுக்கு தெரியும். நல்லா கொஞ்சம் திரி திரியாக மைசூர் பாப்பெல்லாம் இந்த மாதிரி தான் பொங்கி வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பதம் தான் இது. இப்போ நம்ம ஒரு எண்ணெய் தடவுனா பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல் இந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு அதில் லைட்டாக நீங்கள் ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு எண்ணெயோ நெய்யோ தடவிக்குங்க. தடவிட்டு நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை ஈவனாக சமப்படுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு 10 இல்லை 5 நிமிஷம் வந்து நல்லா ஆறட்டும். ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடும். நல்லா இந்த மாதிரி ஈவனாக நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம என்ன நம்மளுக்கு ஷேப் வேணுமோ அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்காக.
இப்போ இந்த மாதிரி சில்வர் லீஃப் வந்து பார்த்திங்கன்னா கடையில் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷன் தான். இல்லைனா நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு அழகுக்காக வைக்கிறது தான். இந்த மாதிரி சில்வர் லீவ்ஸ் நம்ம நார்மல் கடையிலலாம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்வீட் மேலே இருக்கும்ல, அந்த சில்வர் பேப்பர் தான் இது. பேப்பர் கிடையாது, நம்ம சாப்பிட்றதான், மற்றபடி எந்த ஒரு கெமிக்கல் அந்த மாதிரிலாம் கிடையாது. பாருங்கள், இதைய லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம எப்போ கட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி கட் பண்ணிக்க வேண்டியது தான். அவ்வளோதான். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி அப்படின்னு கூட சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுக்க மறந்துடாதீங்க. என்னோடய பதிவுகளை நீங்கள் ரெகுலராக பார்க்க விரும்புகிறீங்க அப்படின்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னோடய பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். Thank you.